ஈரோடு மக்களின் மின் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக கொடிவேரி அணை திகழ்கிறது. அங்கு நீர்வீழ்ச்சியில் குளிப்பது, மீன் பிடிப்பது, பரிசல் பயணம் உட்பட ஏராளமான விஷயங்களில் ஈடுபட முடியும். அந்த அணை பற்றிய முக்கிய தகவல்களை இங்கு பார்க்கலாம். இந்த கொடிவேரி அணை ஈரோட்டில் இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தூரத்திலும், சத்தியமங்கலத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. நீங்கள் பேருந்தில் வரும் பட்சத்தில் சத்தியமங்கலத்தில் இறங்குவது சிறந்த முடிவாகும். கொடிவேரி அணையின் ஹாட் ஸ்பாட்டாக அதன் சிறிய நீர்வீழ்ச்சி திகழ்கிறது. தண்ணீர் பாயும் வேகம் கனமாக இல்லாததால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தாராளமாக குளித்து மகிழலாம். நீர்வீழச்சியில் குளிப்போரின் பாதுகாப்பிற்காக ஏராளமான தடுப்புகளும் உள்ளது. இது அணையின் மற்றொரு ஹைலைட் விஷயமாகும். சுமார் 15 முதல் 20 நிமிடங்கள் கொடிவேரி அணையில் பரிசல் பயணம் மேற்கொள்ள செய்யலாம். இதற்கு 50 பைசா கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. அணையின் என்ட்ரியில் குழந்தைகளுக்காக பிரம்மாண்ட பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு எவ்வித கட்டணமும் கிடையாது. குழந்தைகள் ஜாலியாக எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் விளையாட செய்யலாம். இந்த அணை பகுதியில் ஏராளமான மீன் கடைகள் இருக்கிறது. குறைந்த பணத்தில் மீன் வறுவல், மீன் குழம்பு என பல வகையான மீன் உணவுகளை ருசி பார்க்கலாம். இது ஈரோடு மக்களின் போட்டோ ஸ்பாட் ஆகும். இந்த அணையின் பேக்கிரவுண்டில் மிகவும் கச்சிதமான புகைப்படங்களை கேப்சர் செய்திட முடியும். இந்த அணைக்கு செல்வதற்கு அனைவருக்கும் 50 பைசா நுழைவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. நீங்கள் சொந்த வாகனத்தில் செல்கையில் பைக் பார்க்கிற்கும் 10 பைசா இம், கார் மற்றும் வேனுக்கு 50 பைசா இம் வசூலிக்கப்படுகிறது. கோடையில் குறைந்த செலவில் ஒருநாள் பிக்னிக் செல்ல விரும்புவோர் இந்த கொடிவேரி அணைக்கு விசிட் அடிக்கலாம். உங்க கையில் 100 ரூபாய் இருந்தாலே பரிசல் பயணம், சுவையான சாப்பாடு என ஜாலியாக என்ஜாய் செய்யலாம்.